கலைஞர் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணார். அந்த கவர்மெண்ட்டுக்கு வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்தது காங்கிரஸ். சரித்திரம் மறக்க முடியாது. சோனியா காந்தி, மன்மோகன் சிங் எல்லாரும் கேட்டாங்க. கலைஞர் சொல்லிட்டார், கூட்டணி ஆட்சி என்பது திமுகவில் ஒரு முயற்சியும் கிடையாது, அதற்கு உண்டான ஏற்பாடுகள் நாங்க பண்ண மாட்டோம். காங்கிரஸ் இந்த இண்டி கூட்டணி, விசிகா, கம்யூனிஸ்ட், மதிமுக இவங்களெல்லாம் ஜெயிக்க வச்சது யாரு? திமுக. சரி, அப்படியே ஆட்சியில பங்கு கேட்கணும்னா 10 MP உள்ள காங்கிரஸ் கேட்குமா? 2 MP உள்ள விசிகா கேட்குமா? பழனியில நடைபெற்ற முருகன் விழா ஒரு மத சார்பின்மைக்கு வேட்டு, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. விசிகா தலைவர் என்னடானா, நேத்தி சென்னை மாநகராட்சியில விசிகா உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்யறாங்க. எனக்கு என்னமோ தோணுது, காங்கிரஸ், விசிகா, விஜய் இவங்க எல்லாம் ஒரு கூட்டணியா போறதுக்கு பிளான் பண்றாங்க. போட்டோம், யாருக்கும் பயம் இல்லை. ஆனா இதே வீரமணி ஜெயலலிதாக்கு வீர பெண்மணி கொடுத்து ஒரு பாப்பாத்திய தலைமையில தூக்கி வச்சு நாடும் போது அப்ப வந்து கடவுள் பாப்பாத்தி இதெல்லாம் தெரியல. பெரியார் வந்து உண்மையான கடவுள் மறுப்பாளர். ஆனா அவர் என்ன சொன்னாரு? தேர்தலில் போட்டி போட மாட்டேன், போட்டி போட்டா சமரசம் பண்ணும் முடியாதுன்னார். அவர் தான் உண்மையான தலைவர். ஜெகத் ரட்சகன். கலைஞர் முன்னாடி இருக்கும்போது பெரிய குங்கும போட்டு வச்சுட்டு தான் போவார். அப்ப கலைஞரோட கேட்பார், என்ன ஆழ்வார என்ன பண்ற அப்படின்னு கேட்பார். கலைஞருக்கு வந்து அவருக்கு கடவுள் பிடிக்காம போலாம், உங்களுக்கு கடவுள் பிடிக்க கூடாதுன்னு அவர் சொல்ல மாட்டார். நீங்க பெரியார் சீர்திருத்தவாதின்றீங்களே, வீரமணிக்கு அவருக்கு அடுத்தது கொடுக்கறது கட்சியில ஆளே கிடையாதா?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Prakash M Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுகவை உரசி பார்க்கிறதா விசிகா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னு பார்க்கும்போது திமுக ஆட்சியில் எங்களுக்கும் பங்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி பேச தொடங்கி இருக்கிறார்கள் விசிகவினர். தொடர்ந்து இப்போது சில சம்பவங்கள்ல முரண்பட்ட கருத்துக்களை பேசி வருகின்றனர் விசிகவினரும் அதன் தலைவர்களும். நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க இந்த திமுக விசிகவின் உரசல் மோதல் போக்குகளை?
திமுக என்னைக்குமே தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்பது கிடையாது. கலைஞர் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணார். அந்த கவர்மெண்ட்டுக்கு வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்தது காங்கிரஸ். சரித்திரம் மறக்க முடியாது. காங்கிரஸ் மனசு வச்சிருந்தாருன்னா கலைஞரோட அரசாங்கத்தை கவிழ்த்திருக்கலாம். வெளியில இருந்து 5 வருட ஆண்டுகள் காங்கிரஸ் ஆதரவு கொடுத்தது. அப்ப எல்லாரும் கேட்டாங்க காங்கிரஸ்ல, நீங்க போய் மந்திரி சபையில கேட்கல, சீட் கேட்கலன்னு. சோனியா காந்தி, மன்மோகன் சிங் எல்லாரும் கேட்டாங்க. கலைஞர் சொல்லிட்டார், கூட்டணி ஆட்சி என்பது திமுகவில் ஒரு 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 எந்த விதமான ஒரு ஒரு முயற்சியும் கிடையாது, அதற்கு உண்டான ஏற்பாடுகள் நாங்கள் பண்ண மாட்டோம். திமுக என்பது தனி ஆட்சி அமைக்கும், இல்லை எதிர்கட்சியில் உட்காரும். இது கலைஞரோட ஸ்டாண்ட். மைனாரிட்டி ஆட்சியில கலைஞர் இருக்கும் போதே காங்கிரஸுக்கு இடம் கொடுக்கல. அப்ப நினைச்சிருந்தாருன்னா காங்கிரஸ் ஒரு 5 மந்திரி கொடுத்துருக்கலாம். ஆனா கலைஞர் ஸ்டாண்ட் கரெக்டான ஸ்டாண்ட், திமுக மட்டுமே ஆட்சி அமைக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஸ்டாலின் முழு மெஜாரிட்டியில இருக்காருங்க.
அது இல்லாம இந்த காங்கிரஸ், இந்த இண்டி கூட்டணி, விசிகா, கம்யூனிஸ்ட், மதிமுக இவங்களெல்லாம் ஜெயிக்க வச்சது யாரு? திமுக. மதிமுகவோ காங்கிரஸோ விசிகாவோ தனியா போட்டிட்டு ஜெயிக்க முடியுமா? டெபாசிட் கூட வராது. சரி, அப்படியே ஆட்சியில பங்கு கேட்கணும்னா 10 எம்பி உள்ள காங்கிரஸ் கேட்குமா? 2 எம்பி உள்ள விசிகா கேட்குமா? அது இல்லாம விசிகா பாத்தீங்கன்னா சாராயத்தினால்தான் அதிகமாக வருமானம் திமுக அரசுக்கு வருதுன்னு. இங்க சாராயத்தினால அதிகமான வருமானம் அதிமுக ஆட்சியில வரலையா? கலைஞர் ஆட்சியில வரலையா? எம்ஜிஆர் ஆட்சியில வரலையா? ஜெயலலிதா ஆட்சியில வரலையா? ரவிக்குமார் சொல்றார், பழனியில நடைபெற்ற முருகன் விழா ஒரு மத சார்பின்மைக்கு வேட்டு, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சரி, அரசாங்கம்னா எல்லா மதத்துக்கும் பொதுவானது. சேகர் பாபு ஒரு ஆன்மீகவாதி, சபரிமலைக்கு போறாரு, காவி வெட்டி தான் கட்டுவாரு. ஏன் இந்து மதத்தை தூக்கி போடணுமா? அப்ப இந்துக்களிடம் எந்த மூஞ்ச வச்சுன்னு ஓட்டு கேக்குறீங்க? சிதம்பரத்திலையும் உங்க விழுப்புரம் கான்ஸ்டிடியூன்சிலையும் இந்துக்கள் ஓட்டு வேணான்னு சொல்ல வேண்டியதானே விசிகா? இந்துக்கள் ஓட்டு எங்களுக்கு வேணாங்க. சிதம்பரம் தீட்சிதர் கொடுத்த சால்வையும் மாலையும் விபூதியும் மட்டும் தேவைப்பட்டுதா? இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னா இந்துக்கள் ஓட்டு வேணான்னு சொல்லணும். இந்துக்கள் ஓட்டை வாங்கி ஜெயிச்சு பதவி அனுபவிச்சுட்டு இப்ப முருகன், தமிழ் கடவுள் முருகன், அங்க பேசப்பட்டது தமிழ். எங்க திருப்புகழை விடவா ஒரு தமிழ்ல ஒரு காப்பியம் இருக்க முடியும்? திருப்புகழ் தமிழ், அங்க என்ன சம்ஸ்கிருதமா பேசுறாங்க? ஏங்க, ஒரு அரசாங்கம்னா முருகனுக்கு விழா எடுக்கும், சர்ச் எடுக்கும், மேரி மாதாக்கு எடுக்கும், இஸ்லாமியருக்கு எடுக்கும், எல்லாத்துக்கும் எடுக்கிறதா ஒரு அரசாங்கம். அதுக்குன்னு ஸ்டாலின் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல, பொங்கலுக்கு வாழ்த்து சொல்ல, ஆயுத பூஜைக்கு வாழ்த்து சொல்ல எல்லாம் பேசுறாங்க. அப்பெல்லாம் வந்து ரவிக்குமாருக்கு இனிச்சது. ஒரு முருகன் மாநாடு பண்ணது ரவிக்குமார் இல்லாத கேள்வி எல்லாம் கேட்கிறார். விசிகா தலைவர் என்னடானா, நேத்தி சென்னை மாநகராட்சியில விசிகா உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்யறாங்க கம்யூனிஸ்டோட. அப்ப நீங்க அரசாங்கத்தை உரசி பாக்குறீங்களா? எனக்கு என்னமோ தோணுது, காங்கிரஸ், விசிகா, விஜய் இவங்கெல்லாம் ஒரு கூட்டணியா போறதுக்கு பிளான் பண்றாங்க. போட்டோம், யாருக்கும் பயம் இல்லை. ஸ்டாலின் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டார். போனீங்கன்னா டெபாசிட் வராது. நீங்க இந்த கட்சியெல்லாம் திமுக கூட்டணியில இருந்து வெளில போனா யாருக்கு சாதகம் பாதகம்னு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகம். இன்னொரு 5 சீட்டு திமுக எம்பி வரதுக்கு வாய்ப்பு உண்டு. யாருக்கு பாதகம் பண்ண வெளியில போன கட்சியெல்லாம் டெபாசிட் போடும். ஸோ ஸ்டாலினுக்கு எந்த விதமான பாதகமும் கிடையாது. இன்னொரு 5 எம்பி இப்பவே சொன்னாங்களா கட்சி தலைவர்களாம், என்னங்க 20 சீட்டை போய் கூட்டணி கொடுத்துட்டீங்களே, இது நியாயமா இருக்கா? நம்ம 40 போட்டிட்டா 40 ஜெயிக்கலான்னு. ஸ்டாலின் சொன்னாங்க, இல்லைங்க, கலைஞர் போட்ட தர்மம் கூட்டணி தர்மம்னு நம்ம கூட்டணி அமைச்சு போட்டி போடுறோம். அதுல இருந்து விலகுனா அப்புறம் அப்பா வழியிலேருந்து தப்பி போயிட்டான்னு சொல்லுவாங்க. விடுங்க, போனா போட்டோம், விடுங்க, ஜெயிக்கட்டும். பெருந்தன்மையோட 10 சீட்டு காங்கிரஸ் கொடுத்திருக்காரு. இந்திய அளவிலேயே காங்கிரஸுக்கு இடம் இல்லை. இந்த வாட்டி தான் ஒரு 100 சீட்டு வந்து எதிர்கட்சி தலைவரா வந்திருக்காரு ராகுல் காந்தி. இதுக்கு முன்னாடியில 40 சீட்டு கூட வரல. அப்படிப்பட்ட பிளாக் காங்கிரஸ் பார்லிமெண்ட் பிளாக்ல பெரிய பிளாக் தமிழ்நாட்டுல இருந்து அந்த 10 சீட்டு தான் பிளாக். அவங்களே வாய் மூடிட்டு இருக்கும்போது விசிக ஆட்சியில பங்கு கேட்கறதுக்கு வேடிக்கையானது. இது வந்து கூட்டணியை விட்டு, ஏன்னா ஆட்சியில இருக்கணும்னு ஆசைப்படுறது தப்பில்லை. அன்புமணி கூட தான் நான் முதலமைச்சர்னாரு, தோத்து போயிட்டாரு. விசிக என்ன தெரியுமா பண்ணணும்? தமிழ்நாட்டில் உள்ள சட்டசபை தேர்தல் அத்தனையிலையும் போட்டி போடணும். ரிசர்வ்டு தொகுதி, அன்ரிசர்வ்டு தொகுதி, எல்லா தொகுதியிலும் போட்டி போட்டு 200 சீட்டை பிடிச்சி முதல்வராக உட்கார்ந்தான்னா மாலை போட்டு வரவேற்போம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நீங்க போட்டி போடுறது 4 சீட்டு 5 சீட்டு, இதுல போய் நீங்க வந்து முதல்வர் ஆசை, மந்திரி ஆசை, கூட்டணி கட்சி போனோம் இப்படி எல்லாம் கேட்கறது நகைச்சுவையா இருக்கு. திமுக இதெல்லாம் யாரும் பெருசா எடுத்துக்கிறது இல்லை. திமுக வந்து விசிகாவை பெருசா எடுத்துக்கிறது இல்லை, அவங்க விசிகாவை மதிக்கிறதும் இல்லை. அது திமுக தொண்டர்களே கோபத்துல இருக்காங்க. என்னைக்கு வந்து போட்டு பெரிய ரணகளா போதோ தெரியல. ஏன்னா உரசி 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 பாக்குறது வந்து திமுக தொண்டர்களுக்கும் திமுக தலைவர்களுக்குமே விசிகா மேல ஒரு மனநிலை மாற்றிக்கொள்ள ஒரு வாய்ப்பு வருது. நீ இவங்க வானா, இவங்களை தூக்கி போடு அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்களும் தோணுது. இதனால பாதிப்பு பாத்தீங்கன்னா விசிகாக்கு தான், திமுகக்கு இல்லை.
முத்தமிழ் முருகன் மாநாடை எப்படி விசிக விமர்சித்ததோ அதுபோல வீரமணி அவர்களும் விமர்சித்திருக்கின்றனர். அறநிலைத்துறை என்பது இந்த கணக்கு வழக்கை பார்ப்பது மட்டும்தானே தவிர இந்த மாதிரி அந்த கொள்கையை பரப்புவது கிடையாது அப்படின்லாம் பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வீரமணி எதிர்ப்பாவது ஓரளவுக்கு ஒத்துக்கொள்ளலாம், ஏன்னா அவர் கடவுள் மறுப்பாளர். ஆனா இதே வீரமணி ஜெயலலிதாக்கு வீர பெண்மணி கொடுத்து ஒரு பாப்பாத்திய தலைமையில தூக்கி வச்சு நாடும்போது அப்ப வந்து கடவுள் பாப்பாத்தி இதெல்லாம் தெரியல. இவங்களெல்லாம் காரியவாதிகள். இவங்களோட பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தை காப்பாத்திக்கணும்னா எந்த லெவலுக்கு போவாங்க. நாளைக்கு ஒரு கால் தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சி வந்ததுன்னா முதல்ல போய் வரவேற்கக்கூடிய ஒரு வீரமணியா தான் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் கொள்கைங்கிறது கிடையவே கிடையாது. அவங்களோட பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தை அரசாங்கம் எடுத்துக்காம பாத்துக்கணும், அதுக்கு உண்டான வேலையெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறதான். நீங்க பெரியார் வந்து உண்மையான கடவுள் மறுப்பாளர். ஆனா அவர் என்ன சொன்னாரு? தேர்தலில் போட்டி போட மாட்டேன், போட்டி போட்டா சமரசம் பண்ணும் முடியாதுன்னார். அவர் தான் உண்மையான தலைவர். கடைசி வரைக்கும் கடவுள் மறுப்பாளராக இருந்துட்டு போயிட்டார். மக்கள்கிட்ட போய் ஓட்டு பிச்சை கேட்கல, ஓட்டு பிச்சை கேட்டா மாத்திக்கணும்னு. அண்ணா வந்தார்.
முதலமைச்சர் ஆனோடனே பார்த்தார், நம்ம இந்த திராவிட கலாச்சாரம் கடவுள் மறுப்பெல்லாம் முதலமைச்சராக இருந்து பண்ண முடியாது, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னார். அப்புறம் வந்து கலைஞர் வந்தார். கலைஞரும் கடவுள் மறுப்பாளர் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா கலைஞர் வந்து கடவுளை வந்து என்னதான் இது பண்ணா கூட மற்ற மதத்தினர் வந்து ஓரளவுக்கு நீங்க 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 உங்க வேலையை பண்ணுங்க. கலைஞர் வீட்டிலேயே கலைஞரோட மனைவியே கோயிலுக்கெல்லாம் போனாங்க, கலைஞரோட பசங்கெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போனாங்க. அது யாரும் அவர் கண்டுக்கல. கலைஞருக்கு முன்னாடி பழனிவேல் ராஜன் விபூதி இட்டுனு குங்குமம் இட்டுன்னு வருவார், மீனாட்சி மீனாட்சின்னு தான் பேசுவார். கலைஞர் அதை பெருசா எடுத்துக்கல. ஏன் பழனிவேல் ராஜன் விபூதி அழிச்சிட்டு வாங்க அப்படின்னு, குங்குமத்தை அழிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல மாட்டார். மீனாட்சி மீனாட்சின்னு தான் ஆரம்பிச்சு பேசுவார். அதே மாதிரி ஜெகத் ரட்சகன் கலைஞர் முன்னாடி இருக்கும்போது பெரிய குங்குமம் போட்டு வச்சுட்டு தான் போவார். அப்ப கலைஞரோட கேட்பார், என்ன ஆழ்வார என்ன பண்ற அப்படின்னு கேட்பார். கலைஞருக்கு வந்து அவருக்கு கடவுள் பிடிக்காம போலாம், உங்களுக்கு கடவுள் பிடிக்க கூடாதுன்னு அவர் சொல்ல மாட்டார். அவர் இந்து மதத்தை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கார், பேசியிருக்கார், அதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா நீங்க கடவுளை வணங்கக்கூடாதுன்னு அவர் சொல்றதில்லை. நான் திராவிட முன்னேற்ற கழகத்து பரிணாமத்தை சொல்றேன். அடுத்தது ஸ்டாலின். ஸ்டாலின் அமைச்சரவையில பாத்தீங்கன்னா பாதி அமைச்சர்கள் நெத்தியில குங்குமம் வச்சிட்டு இருக்காங்க, பொட்டு வச்சிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா அரசாங்கத்தை எப்படி பொட்டு வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி பொட்டு வச்சிருக்காங்க. ஸ்டாலினோட மனைவி துர்கா அம்மையார் எல்லா கோயிலுக்கு போறாங்க. ஸ்டாலின் என்ன சொல்றாரா, பாருப்பா நான் கடவுள் மறுப்பாளர், என் குடும்பமோ என் கட்சியோ கடவுளை வேண்டிக்கிட்டா இருந்தா வேண்டிக்கிட்டோம், எனக்கு என்ன தப்பு, நான் ஏன் எதிர்க்க போறேன்? ஏன்னா மாறி வரும் சூழ்நிலையில வந்து நம்ம திணிக்க முடியாதுன்னு ஸ்டாலின் புரிஞ்சிட்டார். ஸ்டாலின் போக மாட்டார். அவங்க சுற்றமோ நட்போ தொண்டர்களோ தலைவர்களோ அப்படி பாத்தீங்கன்னா சேகர் பாபு சபரிமலைக்கு போயிட்டு வந்தார். ஸ்டாலின் மனசு வச்சிருந்தானா, சேகர் பாபு நீ சபரிமலைக்கு போகக்கூடாது தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தானா சபரிமலைக்கு போயிருக்க மாட்டார். எவ்வளவோ அமைச்சர்கள் போறாங்க. முருகன் மாநாடு என்பது தமிழ் மாநாடு. முருகன் தமிழ் கடவுள். ஏங்க நீங்க சிவன் பார்வதி விஷ்ணுவை தான் எதிர்க்கிறீங்க, ஏன்னா வட இந்திய கடவுள்னு. முருகன் தமிழ் கடவுள், தமிழ் கூறும் நல்லொருகம் பாராட்டும் கடவுள். அந்த தமிழ் கடவுளுக்கு ஒரு விழா எடுத்து பண்றாங்க. அங்க வந்து சம்ஸ்கிருதத்துல பேசல, தமிழ்ல தான் பேசுறாங்க, திருப்புகழ் பேசுறாங்க. சீர்காழி சிவசிதம்பரம் அந்த மாதிரி பெரிய பெரிய தமிழ் அறிஞர்கள் தமிழ் பாடகர்கள் எல்லாம் பேசுறாங்க. அதை குறை சொன்னீங்கன்னா நாளைக்கு பெரியார் மாநாடு கவர்மெண்ட்ல நடத்திச்சுன்னா முதல் நெருப்பு பாஜக தான் வரும். அரசாங்க செலவுல பெரியார் மாநாடு எப்படி நடத்தலாம், பெரியார் சிலைக்கு எப்படி மாலை போடலாம், பெரியார் சிலைக்கு மாலை போடுற காசு அரசாங்கத்தை, இது எண்ட்லெஸ்ஸா போயிட்டே இருக்கும். ஒரு அரசாங்கம் என்பது எல்லா மதத்தினருக்கும் பொதுவானது.
நாளைக்கு கிறிஸ்துவுக்கு விழா எடுத்தா கூட நம்ம அதை பாராட்டணும். ஏனென்றால் ஒரு அரசாங்கம் என்பது எல்லா மதத்துக்கும் சொந்தமானது. வீரமணி செல்லா காசா போய் ரொம்ப நாள் ஆச்சு. அவர் வயசு 82 வயசு ஆகி போச்சு. பையன்கிட்ட அன்புகிட்ட கொடுத்துட்டு போக வேண்டியதுதான் பாக்கி. அங்கேயும் ஒரு பரம்பரை தான் வருது. அவருக்கு அடுத்து அன்பு தான் பொதுச் செயலாளர், அன்பு தான் விடுதலையோட தலைவர், அந்த நிர்வாக அறக்கட்டளை தலைவர். அங்கேயும் குடும்ப கட்சி தான். நீங்க பெரியார் சீர்திருத்தவாதின்றீங்களே, வீரமணிக்கு அவருக்கு அடுத்தது கொடுக்கறது கட்சியில ஆளே கிடையாதா? கலின் பூங்குன்றனார்லாம் கிடையாதா? ஏன் பையன் அன்புகிட்ட கொடுக்குறீங்க? நீங்க ஒரு கட்சியை ஆட்சி நடத்த பாக்குறீங்க, உங்களுக்கு உங்க குடும்ப கட்சி தான் தேவை. இந்த ஆளுகளை என்னத்துக்கு முருகரை குறை சொல்றீங்க, தமிழக அரசை குறை சொல்றீங்க? நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாங்கின்னு போக வேண்டியதானே, வாங்கிறத வாங்கின்னு போக நிம்மதியா இருக்க வேண்டியதானே. பெரியார் பல்கலைக்கழகத்தை அரசாங்கம் எடுக்காத வரைக்கும் சந்தோஷப்படுங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.